Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுனுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா மேப்பில் போய் லக்கி சில்க் கோயம்புத்தூர் அடிச்சனால உங்களுக்கு ரூட் ஈஸியாக காமிச்சிரும். அது போக நீங்கள் ஒரு கால் பண்ணிட்டு வாங்க. கீழே வந்து அட்ரஸ் என்கொயரி ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு மட்டும், அந்த அட்ரஸ்க்கு மட்டும் தான் அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். வேறு எந்த டீட்டெயில் அந்த அட்ரஸ் அந்த ஃபோன் நம்பருக்கு தெரியாது. அதனால் அந்த அட்ரஸ் டீட்டெயில் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு க்ளீனான ரூட் நான் சொல்லிடுறேன். அது போக நீங்கள் கூகுளில் போய் நீங்கள் மேப்பில் போய் லக்கி சில்க் அடிச்சினாலே நம்ம ஷாப்புக்கு அட்ரஸ் ஈஸியாக காமிச்சிரும். ஓகே, இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு அந்த சாரீஸ் போட்டு ஒரு 1 மந்த்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். கிறிஸ்டல் சிஃபான் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. அதே தான் திருப்பி ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனு. ரேட் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 395 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கேன். சூப்பரான கலெக்ஷன்ஸு எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. செட் வைஸ் கிடைக்க மாட்டேங்குது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா ஆஃபரில் கிடைக்கல. அதுக்காக தான் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்து கொடுத்து பழகிட்டு அதனால அந்த ரேட் கொண்டு வந்திருக்கேன். வெறும் 395 ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் வரும். 50 ரூபா தான் போட்டிருக்கேன். சீக்கிரமாக டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாம். ஸோ மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு, நல்ல ஒரு லாவெண்டர் கலர் தான் ஃபர்ஸ்ட் நான் காமிச்சிருக்கேன். செம்ம கலெக்ஷன் இது. இந்த குவாலிட்டி இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஒரு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டைப்னு சொல்லலாம். அந்த மெட்டீரியல் பொறுத்த வரையும் கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கொழு கொழுன்னு ரொம்ப அழகா இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான சாட்டின் பார்டர்ல சில்வர் லைன்ஸோட கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்புறம் ஃபுல்லாவே வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. ஒவ்வொரு கலரா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, கிரீன் வித் ஒரு அழகான லைட் கிரீன் வித் ஒரு அழகான டார்க் கிரீன் காம்பினேஷன்ல. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னு சொல்லலாம். கிரீன் வித் ஒரு அழகான டார்க் பாட்டில் கிரீன்ல ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கம்மா. அழகான ஒரு ஆஷ் கலர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் கூட நல்ல ஒரு சூப்பரான சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனை சொல்லலாம். இந்த கலர் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இங்கிலீஷ் கலர் வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்னு சொல்லாங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு இங்கிலீஷ் கலர்ல ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு அழகான ஒரு வித்தியாசமான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு எல்லோ கலர்ல ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருப்பாருங்க சாரி. ஸோ ஒரு கியூட்டான ஒரு வித்தியாசமான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டது இதுவுமே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கு கலர் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்கம்மா, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலர்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ல ஃபுல்லாமே ஃபிளாரல் டிசைன் போட்டு சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
அதுலயே பாருங்க ஒரு சூப்பரான ஒரு பிங்க் கலர், செரி பிங்க்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு ஒரு டபுள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு வித்தியாசமான ஃபிளாரல் டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஏன்னா எல்லாமே இந்த சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு. மொத்தமா நீங்க எடுத்தீங்கன்னா டக்குன்னு சீக்கிரமா புக் பண்ணிக்கலாம். சிங்கிள் சிங்கிள் எடுக்கிறப்ப கொஞ்சம் லேட்டா எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க நினைச்ச பீஸ் கிடைக்காது. அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லா கலருமே அழகான ஒரு இங்கிலீஷ் கலர்ல தான் கொடுத்துருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லா கலருமே சூப்பரான கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்க பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. இங்க பாருங்க பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன லீஃப் டிசைன்ல ஒரு லைட் பிங்க் கலர்ல சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். அடுத்து பாருங்க ஒரு பர்பிள் கலரு, அதுல ஜிக்ஜாக் பேட்டர்னோட போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ வித்தியாசமான கலர்ல ரொம்பவே ஒரு ஃபேன்சி கலர் தான் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க இந்த ஜிக்ஜாக்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலரு. பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு கலரு. நல்ல ஒரு க்ரோன் ஜெல்ல ஒரு பியூர் கிறிஸ்டல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 395 அந்த ரேஞ்ச் தான் வரும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் பாருங்க, லைட் பிங்க் கலரு. ஸோ பாக்குறது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ அழகான ஒரு சாரி. பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. நல்ல ஃபிளாரல் டிசைன்ஸ்ல போட்டு ரொம்பவே ஒரு வித்தியாசமான இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல பாருங்க, டபுள் ஷேட் கலர்ல. ஸோ கியூட்டான ஒரு கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம டிஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இந்த கலர்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே கியூட்டான ஒரு டிசைனு பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது பாருங்க நல்ல ஒரு ஆஷ் வித் ஒரு அழகான ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. எக்ஸா இது வந்து பாருங்க ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு அழகான ஒரு டிசைன்ல சாட்டின் பார்டர் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது கலெக்ஷன்ஸ் வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். பாருங்க அடுத்தது பாருங்க அழகான ஒரு ஜிக் ஜாக் டிசைன்ஸ்ல பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரா அது என்ன கிழமை உங்களுக்கு சாட்டின் இஎக்ஸ்ன்னு சொன்னாங்களே போட்டோ பாரு. இந்த இது ஒன்று கலர் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. நல்ல ஒரு அருமையான ஒரு fancy English colour, dark green colour combination கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல நல்லா எல்லாமே பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகா இந்த மாதிரி சாட்டின் பிளைன் பிளவுஸே வந்துடும். ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ரொம்பவே அழகான ஒரு பீச் கலர்ல சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு சாரீஸ் பாக்குறதுக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே கியூட்டா இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ நெக்ஸ்ட் கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுலயே பாருங்க கிரீன் கலர்ல ஒரு ஜிக் ஜாக் பேட்டர்ன்ல. ஸோ ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குது. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே பேட்டர்ன்ல ரொம்ப வித்தியாசமான ஒரு சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு டிசைன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சாரியோட பிரீமியம் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கும் பாருங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு வயலட் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டான ஒரு வயலட் கலர் பாருங்க. இந்த பார்டர் டிசைனே பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரா கொடுத்துருப்பாங்க. பியூர் வயலட்ல நல்ல ஒரு அழகான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையா இருக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அருமையான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லைட் எல்லோ கலர்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லோ கலர்னு சொல்ல முடியாது, ஒரு கிரீன் கலரு, சட்னி கிரீன்ல அந்த ஃபிளவர் டிசைன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் உங்களுக்காகவே ஸ்பெஷல் ஆஃபர் இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து கண்டிப்பா கிடைக்காது. சீக்கிரம் புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அம்மா 36 30 வருது. சரி, இந்த அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட்ல அழகான ஒரு செல்ஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே கியூட்டா இருக்கு. இதுலயே பாருங்க கலர்ஸ், நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இங்க பாருங்க, அதுலயே பாருங்க, ஒயிட்லயே பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் பாருங்க. ஸோ டிஃப்ரெண்டான ஒரு ப்ளூ கலர். ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. இது மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீஸை பொறுத்தவரை எப்பவுமே டிமாண்ட் இருக்கும். டிமாண்ட் இல்லாம இருக்கவே இருக்காது. இந்த சாரீஸ் வந்த உடனே நான் வீடியோ போட்ட உடனே அடுத்த செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாரீஸ் அவைலபிள் இருக்காது, எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த டிசைன்ஸ், அந்த பேட்டர்ன்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. ஸோ எந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஆனியன் கலர்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு பாருங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு ப்ளூ வித் ஒரு லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையான ஒரு பேட்டர்ன்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபிளாரல்ல போட்டு ரொம்பவே அழகான ஒரு லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல ரொம்ப ரிச்சாவும் இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே பாக்குறதுக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு தேன் கலர்ல சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரி. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது ஒரு சூப்பரான ஒரு கலரு. நம்மடா இந்த ஆஷ் கலர், இது ஒரு கலர் பாருங்க, சூப்பரா இருக்கும். சாட்டின் பார்டர்ல சில்வர் லைன்ல இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அருமையான கலெக்ஷனு. இன்னைக்கு நான் காமிக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான ஒரு கலெக்ஷன் சொல்லலாமா. ஏன்னா இந்த சாரீஸை பொறுத்தவரையும் மோஸ்ட் வாண்டட் சாரின்னு சொல்லலாம் இதை பொறுத்தவரையும். ஏன்னா இந்த டிசைன்ஸே வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மற்ற சாரீ கம்பேர் பண்ணும்போது இதோட குவாலிட்டியும் சரி இதோட டிசைனும் சரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க. அதுவும் இந்த ரேட்டுக்கு ஆஃபர்ல வரும்போது டக்குன்னு யாரும் தான் எடுக்காம இருப்பாங்க. பார்த்த உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஒரு அழகான எல்லோ கலரு, அதுல வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு ஜிக்ஜாக்ல. ஸோ ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு கலர்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலரு. ஸோ கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே வித்தியாசமா இருக்கு டிசைனு. இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலரு. இந்த கலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் கலர்னே சொல்லலாம் இதை பொறுத்தவரை. ஏன்னா மேக்ஸிமம் கிடைக்காது. வீடியோ போட்ட உடனே டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க எல்லாருமே. அதனால கொஞ்சம் பார்த்துட்டு சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதுலயே பாருங்க இன்னும் ஒரு கலர் ஒன்று இருக்கு, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ எவ்வளோ க்யூட்டான ஒரு கலர் பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கும். இந்த கலரு டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகா யூனிக்கா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, இது ஒரு சூப்பரான ஒரு எல்லோ கலருக்கு ஒரு அழகான ஆஃப் அண்ட் ஆஃப் பார்டரோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வயலட் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவா இருக்கு. எல்லாமே பிராண்டட் ஐட்டனால உங்களுக்கு வந்து அதை பத்தி கவலைப்பட வேண்டியதே இல்லை. எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்காகவும் இருக்கும். அதே சமயம் டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தெளிவா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பிஸ்கட் கலரு. பிஸ்கட் கலர்னு சொல்ல முடியாது, ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலரு. ஸோ எல்லா கலருமே வித்தியாசமான கலர் தான், எதுவுமே நீங்க கழிக்க முடியாது. வீடியோ எந்த கலர் போட்டாலும் நீங்க எல்லா கலரும் எடுக்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும். அதனால வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலர், அந்த காம்பினேஷன்லாம் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமா இருக்கு டிசைனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் ரெண்டே ரெண்டு கலர் மட்டும் தான் இருக்கு. அதோட அந்த சாரி எல்லாமே காமிச்சு முடிச்சாச்சு. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, லைட் ஒரு ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஃபுல்லாமே ஃபிளாரல்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் ஃபைனல் கலர் பார்த்துடலாம். இங்க பாருங்க, ஒரு அருமையான ஃபைனல் கலர், ஒரு சட்னி கிரீனோட இந்த கலரை முடிக்கிறோம். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே கொடி டிசைனோட ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. குவாலிட்டி ரொம்பவே ஃபர்ஸ்ட் கிளாஸான மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.